ஏன் எல்லாரும் நடுராத்திரி செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
நம்ம வேலை வந்து உட்காந்தே செய்கிற வேலை.
உட்காந்தே செய்கிற வேலைன்னா அப்படி என்ன வேலை செய்கிறீங்க?
என்ன வேலை? ஒன்றும் இல்லை. நான்
சரி, எனக்கு ஏன் jeni ன்னு பேர் வச்சிங்க சொல்லுங்க. ம்,
கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து நல்லா சுட சுட சோறு.
எனக்கு ஒரு கார சட்னி வச்சு தந்தா நான்
எதுக்கு இப்போ பெருச்சாளி ஃப்ரிட்ஜை நோண்டின்னு இருக்குது? நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ வீடியோ எடுத்துட்டு இருக்கியா? ஏன்
நான் வந்து ஆசைப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட குழம்பு கேட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு வச்சு தர போகிறாங்க. நேற்று வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது நைட்டு. அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணேன் ஷெர்லின்.
இது வேற இடிச்சுக்கிட்டே இருக்குது.
ஐயோ இச்சிச்சா மாமா, ரொம்ப நேரமாக இந்த பெருச்சாளி நோண்டின்னு இருக்குது.
என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படி பண்றதுன்னு தெரியல.
அதான் நேற்று பண்ணது இன்னைக்கு தெரியாது.
நேற்று செஞ்சதை மறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நே நே
அதுதான் நான் சொன்னேன், அப்பவே அப்பவே ஃபோன் பண்ணி நோட்ஸ் எடுத்துட்டு வர சொல்லுங்கன்னு.
காயெல்லாம் என்ன இருக்குன்னு பாருங்க. நேற்று ஒரு காய் ஒரு மிக்சிங்
ஆ, இந்த காயெல்லாம் வச்சா பண்ணாங்க டாடி.
எனக்கு தெரியாது என்ன காய் பண்ணாங்களோ தெரியாது, ஆனால் நல்லா இருந்தது.
ஒரே
கத்திரிக்காய், பொட்டேட்டோ, கேரட்டு, பீன்ஸு.
இப்போ இந்த காயெல்லாம் போட்டு செய்ய போறீங்களா? அந்த குழம்போட பேர் சொல்லுங்க எனக்கு கொஞ்சம்.
மோர்காய் குழம்பு.
எங்கேயோ போனீங்களா அவசரமா? எங்கே போனீங்க?
முக்கியமாக ஒரு பொருளை விட்டு வந்துட்டேன்.
என்ன பொருள்?
யாருக்கும் தெரியாது நம்மளுக்கு.
என்ன தெரியாது. நான் வந்து நேற்று வந்து எனக்கு ஒரு குழம்பு வச்சு கொடுத்தாங்க எங்கள் வீட்டுக்காரு. அதை வந்து கேட்டேன்.
ஆமாம், ஏன் இவ்வளவு சேராக இருக்குது உருளைக்கிழங்கு?
அந்த உருளைக்கிழங்கு என்னன்னு தெரியல, வித்தியாசமாக இருக்குது. ஆஃபீஸ்லேருந்து வச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்காக செஞ்சிட்ருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் எல்லாரும் நடுராத்திரி செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. காலையில் செஞ்சது, மதியம் செஞ்சதெல்லாம்.
இப்போ பசிக்குது எனக்கு.
ஆமாம், நைட்டு வந்து
இப்போ டைம் என்னன்னு காட்டவா? இப்போ டைம் என்னன்னா டென் தேர்ட்டி ஆகுது. இப்போ தான் வந்தாங்க. எனக்கு நேற்று அந்த குழம்பு வச்சு கொடுத்தாங்க. நான் தூக்கத்துலேயே நான் சாப்பிட்டதுனால எனக்கு அது வந்து அதோட டேஸ்ட் வந்து தெரியல. ஆனால் எனக்கு இப்போ அந்த குழம்பு வேணும் கண்டிப்பாக. என்ன ஊற்றி செஞ்சீங்க அதில்? அந்த குழம்பு பேர் சொல்லவே இல்லை நீங்கள்.
அதான் சொன்னல, மோர்காய் குழம்பு, மோர் தேங்காய் குழம்பு.
இந்த காய் தான் போட்டிங்களா நேற்று?
நிஜமாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நான் நிஜமாக சொல்கிறேன்.
ம்
நான் வந்து முட்டை செய்யட்டுமா?
சரி,
அதுக்கு வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் தொட்டுக்க.
அப்படியா? ஆ
நான் முட்டை அவிக்க போட்டுறேங்க. நீங்கள் அப்போ கழுவி எனக்கு அவிக்க அவிச்சு கொடுத்துருங்க.
ஆம்லேட் போடலையா?
ஆம்லேட்டு வேண்டாங்க, அதுதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
ம்
ஆம்லேட் போட்டுடலான்றீங்களா? உங்க நீங்கள் சாப்பிட்றீங்களா?
ஆ ஆம்லேட் போட்டால் சாப்பிடுவேன்.
ఇక్కడ చూడండి బావా, బావా
ஓ என்ன தான் கேட்குறேன்? ஏன்னா அவளை தான் அவட்ட பேசிகிட்டு இருக்கேன் நினச்சேன்.
ఇక్కడ చూడండి బావా, నేను చెప్తాను.
தெலுங்கு எனக்கு எனக்கு தெலுங்கு தெரியாது, அதனால் நீ பேசுகிறது என்னன்னு புரியல.
నీకు తెలుగు తెల్ల తెల్ల.
ஆ
నాకు తెలుగు తెలియదు.
நேற்று கத்திரிக்காய் இல்லை, இன்னைக்கு எக்ஸ்ட்ரா கத்திரிக்காய் போட்டிருக்கேன். ஓகேவா?
ஆனால் நேற்று இருந்த டேஸ்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஏங்க எருமாடு சைஸில் போடுறீங்க?
அது அந்த காயில் உள்ள சாறு தான் நம்ம சாப்பிடணும். ம்
டாடி தெலுங்கு பேசுங்க.
தெலுங்கா? தெலுங்கு எனக்கு தெரியாத. மேரே
ஆ
மேரேவா? அது ஹிந்தி.
மேரே கூட வராது, மேரா.
மேரா பேட்டா அது ஹிந்தி. இது என்னென்னா பீன்ஸு, அவரைக்காய், அப்புறம் கத்திரிக்காய், வீட்டில் என்னெல்லாம் காய் இருக்கோ எல்லாம் போடலாம்.
ம் ம்
வாழைக்காய் கூட நேற்று போட்டேன், இன்னைக்கு வாழைக்காய் இல்லை, காலி. சீன அவரைக்காவும் போட்டேன், அதுவும் இருந்துச்சு.
ஓவராக தான் பேசுகிறீங்க.
ரொம்ப க்ளோஸ். அப்படி க்ளோஸ் என்ன எடுக்கிறியா? வாய் எடுக்கிறியா?
நான் வீடியோ எடுக்க கற்றுட்ருக்குறேன் நான்.
சரிவா?
இப்போது நான் ஒரு கொஷின் கேட்குறேன் உங்ககிட்ட.
ஆ
இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, அங்கேயே வேலை தான் செஞ்சுட்டு வந்திருப்பீங்க.
ஆ ஆமாம்.
இங்கே வந்து உங்களை நான் குழம்பு வச்சு கொடுங்கன்னு கேட்குறேன்னு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ?
இல்லை இல்லை, சாப்பாடு பொறுத்தவரை சமையல் பண்ணுறது ஒரு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும்.
நீங்கள் வீடியோக்காகலாம் பேச வேணாம், நார்மலாக பேசுங்க.
நார்மலாகவே சொல்கிறேன். இப்போ சாப்பாடு செய்கிறதுக்குன்னா அதுவும் என் குழம்பு உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிற பத்தியா? நான் வைக்கிற குழம்பு எனக்கு ரசிகர் இருக்கும்போது எனக்கு செய்யணும்னு தோணாதா சொல்லு?
கடைசி வரைக்கும் ஒரே ரசிகை நானாக தான் இருப்பேன் உங்களுக்கு. மாறாத ரசிகை. என்ன பண்ணுறது?
ஆமாம், நானே அதிசயமாக நேற்று அதிர்ச்சி ஆகி போச்சு, அந்த குழம்பை நீ கேட்டுட்டே அப்படின்ட்டு.
அதனால தான் வண்டியில் வரும்போது கேட்ட உடனே இரு இரு நான் எதுவாக இருந்தாலும் வீட்டில் வந்து பேசுகிறேன்னு சொன்னீங்களா?
ஆமாம், மழை வந்துடும், அதான் வேகமாக வந்து
ம்
நான் இன்னைக்கு வேற குழம்பு வைக்கலாம்னு நினச்சேன்.
ம்
ஆனால் நீ அதே குழம்பு கேட்டதுனால
ம்
இது ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு இவ்வளோ காய்
காய் வெட்டிட்டு கழுவக்கூடாது சொல்லுவாங்க.
இல்லை இல்லை இந்த காய் வெட்டிட்டு கழுவலாம்.
எதுக்குங்க இவ்வளோ காய் போட்டிருக்கீங்க?
எல்லோரும் சாப்பிடணும்ல,
பரவாயில்ல, நாளைக்கு சாப்பிடலாம்.
நாளைக்கு சாப்பிட முடியாது இந்த குழம்பு.
விஷமாயிடுமோ?
ஒரு நாள் தான் சாப்பிடணும்.
சரி, எனக்காக குழம்பு வச்சு தரீங்க. எவ்வளோ காய் இருந்தாலும் நான் சாப்பிட்டுறேன்.
ம் நேற்று காய் வந்து நான் வந்து தாறுமாறாக போட்டிருந்தேன்.
ம்.
இன்னைக்கு நீ வர்றதுனால கொஞ்சம் அழகாக போட்டிருக்கேன்.
ஏன் அவருக்கு அவ்வளோ பயமா?
நீ சாப்பிடணும்ல. நேற்று காய் பார்த்துருப்பியா, ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஷேப்பில் இருந்திருக்குவே.
நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. அதனால எனக்கு அந்த குறையெல்லாம் தெரியல.
ம் இதில் வந்து குழம்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும், காய் டேஸ்ட்டாக இருக்காது.
ஒன்று. ம்.
ஏன்னா அந்த காயோட சாறு எல்லாமே இறங்கிரும் குழம்புக்குள்ளே.
ம்.
ஒன்றையும் நீ எடுத்துக்கோ, அப்புறம் மக்கள் கேட்பாங்க jeni அக்கா எங்கே காணோம் அப்படின்ட்டு.
அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. தெரிஞ்சு போச்சு எனக்கு முந்தா நேற்று போட்ட கமெண்ட்லேயே.
இல்லை இல்லை
jeni அக்காவே இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லைன்னு தோணிடுச்சு எனக்கு.
அப்படிலாம் இல்லை. இப்போ தக்காளி போட்டுக்கிட்டேன்னா நிறைய தக்காளி ஆகி போச்சே, என்ன பண்ணலாம் பத்தியம்?
போடுங்க போடுங்க.
இப்போ பெரிய குழம்பாயிரும் இது.
அதுதான் நான் சொல்கிறேன்ல, ஆர்வ கோளாறு அதிகமாக இருந்ததுன்னா இப்படி தான் நடக்கும்.
இல்லை இப்போ பெரிய குழம்பாயிடுச்சு இது.
இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு காயை எடுத்து வச்சுருங்க அப்படியே டப்பாவில்.
என்ன நீயே கிண்டிக்கிற?
இல்லை, மிக்ஸ் பண்ணி தானே எடுத்து வைக்க முடியும்.
இது தோசை மாவு தானே? ஆ,
ஆமாம்.
இது வெளியே இருக்கட்டும். மோர் குழம்புல இதெல்லாம் போடுவீங்களா?
ஆம்லேட் வேணுமா உங்களுக்கு? உனக்கு வேணுமா ஆம்லேட்டு?
ம்.
சொல்லு, ஆம்லேட் போட போகிறேன் நான்.
ஆ.
இந்த காய் போட்டாச்சா?
ம்.
எல்லா காயும் போட்டு இதில் வெங்காயமும் போடணும், தக்காளியும் போடணும்.
ம்.
ஓகேவா? முடிஞ்சது.
என்ன கழுவுறீங்களா இனிமே?
இல்லை இல்லை தண்ணியை ஃபுல் பண்ணுறேன்.
அதுவா பாட்டுன்னு இறங்கிடும். அதை போட்டு ஏன் கிண்டின்னு இருக்கிறீங்க? இன்னைக்கு ஆஃபீஸில் என்ன வேலை?
ஒருத்தருக்கு ஆ
காலெல்லாம் வேணாம் வேணாம், நான் சமையல் ஆரம்பிக்கும் போது.
ம் ஆஃபீஸில்
ஆஃபீஸில் வேலை எப்படி போச்சு?
ஆஃபீஸில் வேலை நல்லா தான் போகும். அது என்ன குறை குறை ஒரு குறை கிடையாது.
ம்.
நல்லா காமெடியாக சிரிச்சுட்டு வருவேன் ஆஃபீஸில்.
சிரிக்கிறதுக்கு தான் காசு தராங்க சம்பளம்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வேலை எனக்கு. ஒரே சிரிச்சுக்கிட்டே இருக்கிற வேலை தான் எனக்கு.
இன்னைக்கு என்ன திடீர்னு மல்லு வேட்டி பையனர் ஆகிட்டீங்க?
இதை எடுக்காத, கீழெல்லாம் எடுக்கக்கூடாது. வெயில் நேரத்தில் தான் நான் மடித்து கட்டியிருக்கேன், நீ வேற கீழெல்லாம் எடுக்கிற. இந்த கரண்டி தேவையில்லைண்ணா எனக்கு.
எந்த கரண்டியும் தேவையில்லைன்றீங்க? சாவடி வாங்குவீங்க.
கிளக்கிட்டேன் எல்லாத்தையும் உடிச்சிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் இன்னும் ஒன்று முக்கியமான ஒரு விஷயம் போடலை.
என்ன விஷயம்?
உனக்கு வேணுமா மிளகா கொஞ்சம்?
இன்னைக்கு கொஞ்சம் நான் கடையில் கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக செஞ்சுட்டேன். ஒரு டிசைனர் ப்ளவுஸ் முடிச்சேன்னா அதனால கொஞ்சம் டயர்டாக இருக்குது.
ம்
யாராவது சாப்பாடு செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு தோணுது எனக்கு.
ம்
அதனால தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
சரி,
இல்லைன்னா நான் அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுற ஆளே கிடையாது.
இந்த இது வந்து இது எனக்கு ஒரு மிளகா, இது உனக்கு ஒரு மிளகா.
இல்லை, நேற்று போட்ட மாதிரி ஒரு மிளகாவை போடுங்க, நல்லா தான் இருக்கும்.
அது கொஞ்சோண்டு தான், சின்ன மிளகா தான்.
ஆ ஐயம்மா,
இதை மூடுறதை எடுக்கணும், மூஞ்சி எடுப்பாங்க.
கரண்டியில் தள்ளி
குக்கர் போட்டாச்சு.
கரண்டி கீழே போட்டாச்சு.
இப்போ வந்து இது ஒரு ரெண்டு விசில் அடிக்கணும். இப்போ இந்த காயெல்லாம் தேவையில்லை.
தூரமாக போனால் உங்கள் வேஷ்டி தெரிய தான் செய்யுது.
ஆ
நான் போவோம், எனக்கு கால் வலிக்குது. இவ்வளோ நேரம்லாம் இப்படி கை வச்சுட்டு இருந்தால் கை வலிக்குது.
நீ கட் பண்ணி கட் பண்ணி எடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி
பாத்திரம் வேற தேய்க்கணும் நான் சமையல் பண்ணி முடிச்சுட்டு.
இந்த பாத்திரமா கொஞ்சம் தானே இருக்கு,
எப்படி வேலை செஞ்சுட்டு வந்து கூட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்க?
கொஞ்சம் தானே இருக்குது.
நீங்கள் தேய்ச்சிட்றேன்றீங்களா? அதுக்குன்னு கழுக்குன்னு ஒரு சிரிப்பு.
இல்லை கொஞ்சம் தான் இருக்குன்னு அதுக்கு.
என்னாடி சிரிப்பு இது கழுக்குன்னு? ஆ
ம் ஏன்னா நான் ஒரு ஏழு மணிக்கே என்ன பண்ணிட்டேன், ஏன் சுறுசுறுப்பாக இருக்குன்னு கேட்டிருக்கல, நான் ஒரு ஏழு மணிக்கே என்ன பண்ணேன், கொஞ்சம் பழங்கள் சாப்பிட்டேன்.
ம் ம்
அதுதான் இந்த சுறுசுறுப்பு.
ஞானப்பழமா?
வாழைப்பழம், கொய்யாப்பழம்,
என்ன போடுறீங்கன்னு சொல்லணும்ல.
ஜீரகம். ஏன்னா ஜீரகத்துக்கு கூட மிளகு இருக்கிறதுனால அந்த மிளகு விழுந்துடக்கூடாது, அதனால் சீரகம்.
ம் நான் சாதம் வச்சுட்டேன். நான் சுட சுட சோறு.
இது ரெண்டு விசில் அடிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான்.
மிக்சியே போடல,
ஆமாம் போடல, போடாமல் தான் இருக்கிறேன்.
அந்த போடாமல் வச்சு சொல்ல. நைஸாக அரைக்கணுமா கொர கொரன்னு அரைக்கணுமா?
சும்மா நைஸாகவே. ஆ ஓகே, அதை குளிப்பாட்டிடுவோம்.
பாடியில் காட்டுங்க.
நேற்று ஒன்றுமே இல்லை, சூப்பராக இருக்கா? இப்போ இதை வந்து
ஆம்லேட்டுக்கு வெங்காயம் வெட்டி தரீங்களா?
ஆ வேறு இதை முடிச்சுக்கிறேன். இவ்வளோ ஈரம் இருக்குல்ல.
ஆனால் இங்கே நின்று வீடியோ எடுக்கிறது கஷ்டம்தாங்க. கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறீங்க. அதுவும் உங்கள் வயிறு வேறு முன்னாடி வந்து நின்றுக்கும்.
உப்பு போட மறந்துட்டேன்.
இப்போ கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ போடுங்க.
உப்பு. இது ரொம்ப சிம்பிளான குழம்பு தான், எல்லாருக்கும் பிடிக்காது. ஏன்னா இவங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னன்னு தெரியல.
யார் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கா?
உனக்கு பிடிச்சிருக்கு,
என் பொண்டாட்டிக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
என் பொண்டாட்டிக்கு பிடிச்சிருக்கு. இப்போ வந்து அல்வா மாதிரி தயிரை போடணும். ம் போதும். இப்போ வந்து தேங்காய் போடணும்.
வேலை செய்யும் போது இப்படி தான் நரம்பெல்லாம் கையில் புடச்சிக்கணும் வந்துருமோ?
ம்
ரட்சகன் படத்தில் வர மாதிரி அவருக்கு கழுத்து வரைக்கும் எல்லாம் புடச்சிக்கணும் வந்துடும் நரம்பு.
ம் வச்சுக்கலையா?
ஆ
நரம்பு வந்துச்சா வெளியே? ஆனால் நேற்று நான் செய்கிறதுக்குள்ளே நீ தூங்கிட்டல.
ஆமாம். இது உங்கள் அம்மா வைக்கிற வெள்ளை குழம்பு மாதிரி இருக்கு.
ம் இது மோர் குழம்பு.
ஏன் சாப்பாடு நான் நைட்டு சாப்பிட்றேன்னா, நம்ம வேலை செஞ்சுட்டு வரோமா, அப்போ வந்து கொஞ்சம் சாப்பாடு தான் கேட்குது.
ம்
நான் இல்லைன்னா சிம்பிளான ஏழு மணிக்கெலாம் சாப்பிட்ற ஆள். இன்றைக்கி என்னன்னு தெரில, கொஞ்சம் கேட்குது. ஏன் அதை போட்டு இடி இடின்னு இடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரில. எனக்கு பயங்கரமாக ஐட்டம்லாம் எடுக்கிறீங்க.
தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் இல்லைல்ல இல்லை
எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது ஒரு வீட்டில், லக்ஷ்மி கடாட்சமான வீட்டில்.
அப்படியா? ஆ
தூக்கம் கண்ணை கட்டுது. ஏன் இன்னும் நாளைக்கு ஊற்றுங்களா? உடனே ஊற்றணும் அதை.
அவ்வளோதான்.
செம்ம குழம்பு. ம்
இது வேறு செம்ம குழம்புன்னு வேற சொல்கிறேன்.
எப்பவுமே நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கும் யாராவது நம்மளுக்கு வச்சு கொடுக்கறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடணும்.
ஓகே, இதுக்கு குழம்புக்கு பேர் சொல்லிடுங்க.
இது நேற்று நான் சும்மா சிம்பிளாக ஒன்று செஞ்சேன்.
ம்
அதாவது பருப்பு போட்டு செய்யலாம்னு நினச்சேன். இதில் பருப்பு தான் போடணும், போட்டால் சாம்பார் மாதிரி ஆயிரும்.
ம்
ஆனால் நைட்டு பருப்பு போட்டால் கொஞ்சம் வயிறு புஷ்ஷுன்னு ஆயிருமோன்னு யோசித்தேன்.
ம்
சரி சிம்பிளாக நைட்டு சாப்பிடுவோம். லேட்டு லேட் நைட் ஆயிடுச்சா, நம்ம வேலை வந்து உட்காந்தே செய்கிற வேலை, அதனால் ஹெவியாக சாப்பிடக்கூடாது.
ம்
அதனால் லைட்டாக சாப்பிடணுங்கிறதுக்காக எதுவுமே இல்லாமல் வெறும் மோரை மட்டும் சாப்பிட்டா போர் அடிக்கும். அதுக்காக இது காய் சேர்க்கணும்.
உக்காந்தே செய்கிற வேலைன்னா அப்படி என்ன வேலை செய்கிறீங்க?
ஆஃபீஸில் உட்காந்தே தான் இருக்கணும், உட்காந்து வேலை செய்யணும், உட்காந்து சிரிக்கணும், உட்காந்து அழணும், அந்த மாதிரி வேலை.
ம் மறைமுகமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு சொல்லிடுங்க டீட்டெயிலாக.
என்ன வேலைன்னா என்ன வேலை ஒன்றும் இல்லை. நான் இங்கேயும் எடிட்டிங்கு, ஆஃபீஸ்லேயும் எடிட்டிங், அவ்வளோதான். எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கு தான் முதல்ல வந்து வீடியோ பார்க்க முடியும், பார்க்கலாம், சிரிக்கலாம், ரசிக்கலாம், அந்த மாதிரி. அதனால் அதை சொல்ல வந்தேன்.
அவங்க என்னென்ன கூத்து பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம், அதெல்லாம் பார்த்து சிரிப்போம். ம்
இப்போது
இப்போ குழம்பு ஊற்றிடலாமா சோத்துல?
ஆம்லேட்டுன்னு ஒன்று போட்டு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துட்டு, ஆனால் நீங்கள் எஸ்கேப் ஆகுறீங்க பார்த்தீங்களா?
அதை மறந்துட்டேனே.
ஆனால் எனக்கு கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே எனக்கு ஏதாவது சமையல் பண்ணி தரணுன்னா நீங்கள் இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கீங்க தெரியுமா?
இன்ட்ரெஸ்டாக செய்வேன்ல.
ஆமாம், எனக்கு அந்த பழைய ஞாபகம்லாம் வந்து எனக்கு அப்படியே வருது. எனக்கு இது இது நான் அதாவது நீங்கள் சமையல் பண்ணி நான் ஷூட் பண்ணும்போது நான் லைவாக பக்கத்தில் நிற்பேன்ல, எனக்கு அந்த ஞாபகம்லாம் வருது எனக்கு.
ஆ ஆ ஆமாம்.
ஏன்னா எனக்கு சமையலே பண்ண தெரியாது.
ஆ
நீங்கள் தான் ஏதாவது ஒன்று தூக்கி போட்டு செஞ்சு கொடுப்பீங்க. அது நான் டேஸ்ட்டாக வேறு எனக்கு சம் சாப்பிடுவேன்னா எனக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
ஆனால் ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி வீட்டுக்காரர் சமைச்சு கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து சந்தோஷமாக தான் இருக்குதுல்ல.
ஆ உனக்கு மட்டும் செஞ்சு தரேன்.
செல்லினுக்கும் வேணும்.
ரெண்டு பேரும் வேணுமா? வெங்காயம் போதுமா?
செல்லின் வேணுமா ஆம்லேட்டு?
சரி, இந்த வெங்காயத்தில் எத்தனை வருதோ அத்தனை. இந்த கத்தி வந்து jeni வெட்டினா தான் வெட்டும்லாம் இல்லை, யார் வெட்டினாலும் இது பயங்கரமாக வெட்டும்.
சரி, எனக்கு ஏன் jeniனு பேர் வச்சிங்க சொல்லுங்கள்.
உன் பேர் வந்து வரலட்சுமி ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு முன்னால்.
ம்
கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து லவ் மேரேஜில் அப்போ எங்கள் வீட்டில் வந்து வரலட்சுமின்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் அவங்க நாங்கள் கிறிஸ்டியனு, அப்போது வரலட்சுமின்னா ஒத்துக்க மாட்டாங்கன்ட்டு சரி பேர் வந்து மாற்றணும் அப்படின்னு மாற்றினது ஜெனிஃபர். மாற்றின பிறகு எங்கள் அப்பா வந்தாங்க. எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஜெனிஃபர்னு கூப்பிடல, வரலட்சுமி அப்படின்னு கூப்பிட்டாங்க.
ம் <laughs>
அப்போ தான் நான் மாற்றுறது ஏன் தப்புன்னு தெரிஞ்சுது. ஆனால் அதுக்குள்ளே அதுக்குள்ளே பேங்க்கில் ஆதார் எல்லாம் என்ன பேங்க்கு, பேன் கார்டு இது எல்லாமே ஜெனிஃபர் மாறிடுச்சு.
அப்போ தான். ம்
பேங்க் புக்கு, ஆஃபீஸில் நாமினி இது எல்லாமே வந்து ஜெனிஃபர்னு மாறிடுச்சு.
ஆஃபீஸில்.
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இப்போ இது மாதிரி சொன்ன உடனே ஐயோ ஏன் மாற்றுறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
சரி, உங்கள் அப்பா என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
எங்கள் அப்பா இன்னும் வந்து வந்து வரலட்சுமின்னு தான் கூப்பிடுவாங்க.
சரி, என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அது ஞாபகம் இல்லை. என்ன சொன்னாங்க? பேர் மாற்றுனதுக்கா?
வரலட்சுமின்னு ஏன் கூப்பிட்றீங்கன்னு கேட்டதுக்கு, உங்கள் அம்மா அப்பா வச்ச பேரை மாற்றுறதுக்கு நான் யார் அப்படின்னு கேட்டாங்க.
ஆமாம், அந்த மாதிரி கேட்டாங்க. அதுவும் அவங்களுக்காக நான் மாற்றினா கடைசியில் அவங்களே அதை கூப்பிடல.
ம்
அப்புறம் திருப்பி நம்ம பேரை மாற்ற முடியாது. எல்லாத்துக்கும் கெசட்டர் ஆஃபீஸ்லேருந்து எல்லாம்
அப்பாவை பற்றி பேசும்போது மட்டும் நின்று மூஞ்ச காட்டிக்கின்னு பேசுகிறீங்க.
கெசட்டர் ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே மாறிடுச்சு.
ஆமாம், நம்ம எல்லாமே சட்டப்படி தானே செய்வோம்.
ம் திருப்பி மாற்றினா சரி இருக்கட்டும் அப்படின்னு நீயும் ஆசைப்பட்ட, உனக்கும் பிடிச்சிருந்துல்ல அந்த பேர்.
எது நான்? ஆ சரி, ஓகே.
அது ஜெனிஃபர்னு ஏன் பேர் வந்துச்சு அது தெரியும்.
ஆ ஆ
ஆ இதுதான் வந்து ஆம்லேட்டு கிளாஸ். இது தனியாக வச்சுருக்கோம் ஆம்லேட்டுக்குன்னு.
ம்
ஜெனிஃபர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு எனக்கும் ஞாபகம் இல்லை.
குஷி படம் பார்த்தோமோ? குஷி படம் பார்த்து ஜெனிஃபர்னு வச்சுட்டோமோ?
Jeni.
ஆ
உங்களுக்கு அந்த பேர் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்க.
jeni ஜெனியா?
ம், ஜெனிலியா உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா?
அப்படியா? ஓ, அப்படி வச்சனா?
ம் ம் அப்பா வந்து ஜெனிலியா பிடிக்கும்ன்றதுனால ஜெனின்னு பேர் வச்சிங்க.
சரி, அவரோட ஜெனிலியா மாதிரி இருந்தியோ? ஒரு ஜெனிலியா மாதிரி இருந்தேனே.
ஆமாம், அப்போ ஜெனிலியா மாதிரி இருந்தேன். இப்போ ஜெனிலியா அம்மா மாதிரி இருக்கேன்.
இப்போ சந்தோஷ் சுப்பிரமணியம் ஜெனிலியா.
ஆமாம், என்னைக்கு வந்து வரலட்சுமியை கல்யாணம் பண்ணிங்களோ அதுலேருந்து நீங்கள் லக்ஷ்மி கடாட்சமாக வாழ்ந்துட்டுருக்கீங்க.
ஆமாம், அதாவது லட்சுமியை வந்து நான் கூப்பிட்டு வந்துட்டேன். அவங்க அம்மா கூட சொல்லுவாங்க, எங்கள் வீட்டு வ வரலட்சுமியை நீங்கள் கூப்பிட்டு போயிட்டீங்க.
ம், அதுக்காக அம்மா வீட்டில் உட்காந்துட்டு இருக்க முடியுமா? கல்யாணம் பண்ணால் புருஷன் கூட தான் இருக்கணும். கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாழணும்.
ம் இப்போ என்ன இப்போ அது
அதுதான் உண்மையான லவ்வுக்கு காரணம்.
எதுக்கு எதுக்கு இந்த இப்போ இந்த வாக்கு தத்துவம்?
ஏதாவது சொல்லணும்ல டைலாக்கு. அது நான் சில டைம் வந்து யோசிப்பேன், உங்கள் கூட சண்டை போடும்போது நம்ம ஃபோனில் தான் அதிகபட்சமாக சண்டை போட்டுப்போம்.
ம் ம் ஆமாம், அன்றைக்கி வேற கேட்டாங்க, நீங்கள் சண்டைலாம் போடுவீங்களா அப்படின்னு.
ஆ, நம்ம எங்கே சண்டை போட்டோம்?
நீ இப்போ சொன்னேன்ல சண்டை போடுவோன்ட்டு.
ஆ, சண்டை போடுவோம். ஃபோனில் தான் முக்கால்வாசி நேரம் சண்டை போடுறது.
ம்
முக்கால்வாசி நேரம் இல்லை, ஏதாவது ஏதாவது பேசும்போது சண்டை வருமா?
ம்
நேரில் சண்டை போட்டுக்க மாட்டோம். ஓகேவா?
ம்
நேரில் கோபம் வந்ததுன்னா
நேரில் என்னை பார்த்தா நீ பயப்படுவல்ல?
இது நான், அது அவங்களுக்கே தெரியும் நான் பயப்படுவேனா இல்லையான்ட்டு.
ஆமாம்.
என்ன சும்மா ஏதோ ஒன்று நீங்கள் கேமரா முன்னாடி நிற்கிறீங்கன்னு புளிவின்னு இருக்காதீங்கண்ணா.
ம் ஹலோ, பயப்படவே மாட்டியா என்ன? என்னை பார்த்தா? நான் நான் ஆஃபீஸ்லேருந்து வந்தாலே உன் கை காலெல்லாம் கட கட கடன்னு இப்படி குளிருக்கு ஜுரம் மாதிரி நடுங்கும்.
மரியாதை தான் இருக்கணும், பயம் இருக்கக்கூடாது. யார் நான்? ம், நீங்கள் பேசுறது பிடிச்சிருக்குதுன்றதுக்காக நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்பாங்கன்னு நினைக்காதீங்கண்ணா.
உப்பு போட்டேனானே தெரில.
உங்கள் சம்சாரம் தானே சாப்பிட போகிறாங்க, உப்பு அதிகமாகவே போட்டுறாதீங்க.
இதை வந்து நான் கடையில் அடிக்கிற மாதிரி அடிப்பேன்.
ஸ்டவ்வே பற்ற வைக்கல.
அந்த இல்லை, அது அது சூடு அதிகமாகிடுச்சு, அதான் ஆஃப் பண்ணிட்டேன். பழைய நினைவுகளுக்கு போயிட்டோமா, ஸ்டவ்வு சூடாயிடுச்சு. இதை எடுக்கணும், என் மூஞ்சி எடுக்கக்கூடாது, கலக்கிறது எடுக்காத.
எவ்வளோ லேட்டானாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோன்னா எது வேணாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் பயம் இல்லை. ஆனால் நான்வெஜ்ஜு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
யார் சொல்கிறது?
நான் தான் சொல்கிறேன். நான் நைட்டு சாப்பிட மாட்டேன் நான்வெஜ் என்ன நடந்தாலும்.
ஆமாம், நாங்கள் யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். முட்டை மட்டும் முட்டை மட்டும் தான் சாப்பிடுவோம்.
நைட்டு
எப்படி மாற்றி போட்டோன்னு கரெக்ட் ஆகிடுச்சா?
இதில் ஆம்லேட்டும் நல்லா வருது, தோசை மீனும் நல்லா வருது, அப்புறம் கல் தோசை சுட்டாலும் சூப்பராக வருது.
ஆமாம்.
நான் எனக்கே ரெண்டு தவா வச்சுக்கிட்டேன்.
நிறைய பேர் இதெல்லாம் எங்கே வாங்குறீங்கன்னு க கேட்குறீங்க. இது வந்து மொத்தமாக ஆர்டர் போட்டால் தான் வரும் நம்மளுக்கு.
இதெல்லாம் ம் ஒன்று ரெண்டு வராது. இது வந்து மதுரையில் வந்து செய்கிறாங்க, அங்கேருந்து செஞ்சு நம்மளுக்கு வருது.
ஆஃப் பண்ண வேண்டியதான், முடிஞ்சிருச்சு வேலை. ரொம்ப
ஆம்லேட் முழுசாவே வரல கொடுக்குது.
ஆமாம், நல்லா தான் வந்துச்சு. அப்புறம் பொரியல். உனக்கு அழகான ஆம்லேட்,
செல்லினுக்கு
எனக்கு இல்லை, எனக்கு குழம்பு மோர் குழம்பு மட்டும் போதும்.
நல்லா சுட சுட சோறு.
எது எனக்கு?
ம், அது ஒன்று
நானே குழம்பு ஊற்றிக்கிறேன் அதில்.
இருக்குதா?
நீங்கள் காயெல்லாம் வச்சுருவீங்க நிறைய, நான் கம்மியாக வச்சுருவேன்.
ம்,
செம்மையாக இருக்குது குழம்பு.
சுட சுட சோறு, மோர் குழம்பு, ஆம்லேட். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பா பாய்.
என்னைய கலாய்க்க ஊரில் யாரும் தேவையில்லை, நீங்களே போதும்.
ம், உனக்கு எப்படி ஊற்றுப்புற?
இன்றைக்கி வந்து காய் போட்ட எங்கள் வீட்டுக்கார் செஞ்ச மோர் குழம்பும், அதுக்கப்புறம் ஆம்லேட்டு, அதுக்கப்புறம் சுட சுட சோறும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய். சரி, உனக்கு போட்டா
சூப்பராக ஊற்றிட்டியே நிறையா. ஆம்லேட் எடுத்துக்கோ சொல்லி, ஏன்டா
எங்க இருக்கு?
ஒரு ஐட்டம் இல்லாமல் எப்படி இறங்குறது?
எடுத்துக்கோ. நம்ம மோர் குழம்பு நல்லா வியாபாரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு.
கடை போட்டுறீங்களா?
குழம்புல இந்த மாதிரி திட்டு திட்டா விழாமல் இருக்குக்கு என்ன பண்ணும்?
மோர் கலக்கி ஊற்றணும்.
கலக்கி ஊற்றணுமோ? ஆ
ஒழுங்கா சமைக்கணும்.
ம், ஆர்வமாக ஓடி வந்துட்டேன் சாப்பாடு செஞ்சோடனே.
என்னமோ பண்ணியிருக்காங்க.
காயோடு எடுத்துக்கோ, உனக்காக தான் காய்லாம்.
காய் இல்லாம தான் எடுக்கிறேன். ம்.
காய் எடுத்துக்கோ.
நோ.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
டேஸ்ட்டு. நைட்டு போய் எங்கேயோ போய் எதையோ சாப்பிட்டு வந்து நெஞ்சு கரிப்பு வர்றதை விட வீட்டில் வந்து நல்ல குழம்பு வச்சு இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது.